இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு மிகையான யோகங்களை, தொகை தொகையான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். இப்போ அஷ்டம சனி விலகிருச்சுன்னு சொல்கிறாங்க, நல்லது நடக்கணும் இல்லையா, ஏன் நடக்கலை அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஏன் எதற்கு அப்படிங்கிற கேள்வி அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். இது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய இயல்பு. உங்களுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்கிறதே இல்லையோ, ஆனால் கடந்த காலங்கள் ஏற்பட்ட தோல்வி அல்லது பயிற்சி இந்த விஷயங்களுக்கெல்லாம் சேர்ந்து மொத்த வளர்ச்சி அல்லது மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய, அப்படி மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக மிதுன ராசிக்கு அமையும். வாழ்க்கையை இழந்து தவித்த உங்களுக்கு மிகப்பெரிய கடவுள் வந்து அளந்து கொடுக்காம அள்ளி கொடுக்கக்கூடிய, கிள்ளி கொடுக்கக்கூடிய செல்வங்களை, கிள்ளி கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை, கிள்ளி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். ஒரு நேர சாப்பாடு ஒழுக்கமாக இல்லை, நல்ல தூக்கம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல தூக்கமும் நல்ல சாப்பாடு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பெத்தவங்களை மதிக்காமல் இருக்கிறதே ஒரு நாகரிகம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படி பெத்தவங்களை மதிக்காத நிறைய குழந்தைங்க அதே பெத்தவங்க முன்னாடி பெருமையான வாழ்க்கை வாழக்கூடிய தகுதியை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிச்சயமாக கொடுத்துட்டு இருக்கோம். ராகு ஜீவனஸ்தானத்தில் இருந்தார் அப்படின்னா இந்த முயற்சி, இந்த உழைப்பு, எதிர்பார்த்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் மேலே எதிர்பாராத வகையில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய, திடீர் வருமானம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருப்பார். பயப்பட வேண்டாம். பெரிய பெரிய கடினமான உணவு சாப்பிடும் பொழுது ஜீரணமாயிரும். சாதாரணமான சாப்பாடு சாப்பிடும் பொழுது அஜீரணம் ஏற்படக்கூடிய எதிர்மறையான ஒரு விளைவுகளை, எதிர்மறையான ஒரு சூழலை, எதிர்மறையான மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் சாப்பிடுங்க, எந்த பாதிப்பும் வராது. எந்த பாதிப்பும் வராமல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல உறுதியாகவே இருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒவ்வொரு ராசிக்கான பிரத்யேகமான பலன்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக பார்க்க போகிறது மிதுன ராசிக்கான பலனை. அது துல்லியமாக நமக்காக எடுத்து சொல்றதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார், அதை பத்தி சொல்லுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு மிகையான யோகங்களை, தொகை தொகையான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். முதல் மூன்று மாதம் அப்படிங்கிறத விட அடுத்து வரக்கூடிய, அதாவது மூன்று மாதம் இருபத்தோரு நாள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதுன ராசிக்கு மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கும். கடந்த காலங்களில் அஷ்டம சனி இருந்தது, அப்போ கஷ்டப்பட்டோம். இப்போ அஷ்டம சனி விலகிருச்சுன்னு சொல்கிறாங்க, நல்லது நடக்கணும் இல்லையா, ஏன் நடக்கலை அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த விஷயம் எதுவுமே நடக்காத பொழுது, ஏமாற்றம் அதிகமாக வரும் பொழுது ஏன் எதற்கு அப்படிங்கிற கேள்வி அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். இது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய இயல்பு. அந்த ஏன் எதற்கு என்ற கேள்விக்குறிகளுக்கு ஆச்சரியக்குறியாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அற்புதமான மேன்மைகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதுன ராசிக்கு அமையும். பயப்பட வேண்டாம். ஜென்ம ராசியில் வந்து, அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தில் உபஜெய லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்கிறதே இல்லையோ, ஆனால் கடந்த காலங்கள் ஏற்பட்ட தோல்வி அல்லது பயிற்சி இந்த விஷயங்களுக்கெல்லாம் சேர்ந்து மொத்த வளர்ச்சி அல்லது மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய, அப்படி மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக மிதுன ராசிக்கு அமையும். கலைத்துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு புகழ் கிடைக்கக்கூடியது.
அதாவது வருஷம் பூரா கஷ்டப்பட்டோம், வாழ்க்கையில் பாதி கஷ்டப்பட்டோம், இன்னும் எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, சொந்த ஊருக்கே போக முடியாமல் வந்துட்டு இருக்குது, எப்போவோ ட்ரெயின் ஏறி வந்துட்டோம், மெட்ராஸில் சென்னையில் திரைத்துறையில் ஏதாவது சாதிக்கலான்னு வந்தோம், நமக்கு வந்து பெரிய திரையில் வண்ண திரையில் வாய்ப்பு கிடைக்காம இருந்தால் கூட சின்ன திரையிலையாவது வாய்ப்பு கிடைக்கணுமே அப்படின்னு வாழ்க்கையை இழந்து தவித்த உங்களுக்கு மிகப்பெரிய கடவுள் வந்து அளந்து கொடுக்காம அள்ளி கொடுக்கக்கூடிய, கிள்ளி கொடுக்கக்கூடிய செல்வங்களை, கிள்ளி கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை, கிள்ளி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக மிதுனராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். எந்த சூழ்நிலையும் பயப்பட வேண்டாம். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன், சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம், எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாதுங்கிற வார்த்தையை நான் ஒவ்வொரு முறையும் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த ஆண்டு வந்து வீறு நடை போட்டீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு நேர சாப்பாடு ஒழுக்கமாக இல்லை, நல்ல தூக்கம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல தூக்கமும் நல்ல சாப்பாடு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பயப்பட வேண்டாம். அதாவது உடற்பயிற்சி செய்யாமலேயே உங்களுடைய உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடகாத்திரமாக, ஒரு வசியமாக அல்லது வசீகரமாக மாறக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துட்டு இருக்க போது சிம்ம ராசியில் சந்திர பகவான் வருஷ ஆரம்பத்தில் இருக்கிறதுனால, அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நிறைய வீடுகளில் வந்து குழந்தைங்க பெத்தவங்களை மதிக்கிறது இல்லை. பெத்தவங்களை மதிக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறத விட பெத்தவங்களை மதிக்காமல் இருக்கிறதே ஒரு நாகரிகம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படி பெத்தவங்களை மதிக்காத நிறைய குழந்தைங்க அதே பெத்தவங்க முன்னாடி பெருமையான வாழ்க்கை வாழக்கூடிய தகுதியை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிச்சயமாக கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்றரை மாதம் கழித்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து உங்களுக்கு லாபம், அடர்ந்த செல்வம் கிடைக்கக்கூடிய, அதிகபட்சமான புகழ் கிடைக்கக்கூடிய, ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்லதொரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துட்டு இருக்கும். அஷ்டம சனி விலகுச்சு அப்படிங்கிறத விட புத்தாண்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட இந்த புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு ஜீவனஸ்தானத்தில் இருந்தார் அப்படின்னா இந்த முயற்சி, இந்த உழைப்பு, எதிர்பார்த்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் மேலே எதிர்பாராத வகையில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய, திடீர் வருமானம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுத்துட்டு இருப்பார். பயப்பட வேண்டாம். என்னதான் ராகு பகவானும் சனி பகவானும் குரு பகவானும் வருஷ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு சம்பந்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லா இருந்துகிட்டு இருக்கும். என்னதான் உடம்புல வந்து நமக்கு வந்து உடற்பயிற்சி இல்லாமலேயே வசியம் அப்படின்னு இருந்துட்டு இருந்தால் கூட தேவையில்லாத தொந்தரவுகள், பெரிய பெரிய கடினமான உணவு சாப்பிடும் பொழுது ஜீரணமாயிரும். சாதாரணமான சாப்பாடு சாப்பிடும் பொழுது அஜீரணம் ஏற்படக்கூடிய எதிர்மறையான ஒரு விளைவுகளை, எதிர்மறையான ஒரு சூழலை, எதிர்மறையான மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் இது சாப்பிடு, அது சாப்பிடு, விட்டமின் சாப்பிடு, புரோட்டீன் சாப்பிடு, இந்த விஷயமெல்லாம் வேண்டியதில்லை. எதுவாக இருந்தாலும் சாப்பிடுங்க, எந்த பாதிப்பும் வராது. நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படிங்கிற விஷயம், அந்த பழமொழி உங்களுடைய வாழ்க்கையில் பலிதமாகக்கூடிய அமைப்பு இந்த உடல் ரீதியான வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும் அப்படிங்கிறது. பொதுவாகவே உடம்பு வந்து இது சாப்பிடு அது சாப்பிடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து உடம்பு ஏற்றுக்காது. உங்களுடைய உடம்புல வந்து எது சாப்பிடணும் எது ஏற்றுக்கணுங்கிற உங்களுடைய உடம்புக்கு தெரியும். அதனால தான் உடம்பே ஆலயம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால மற்றவங்க சொல்லக்கூடிய சாப்பாடு அப்படிங்கிறத விட உங்களுடைய உடம்புக்கு உங்களுடைய மனசுக்கு எது பிடிக்குதோ பிடிச்ச அந்த விஷயங்களை கண்டிப்பாக சாப்பிடுங்க. எந்த பாதிப்பும் வராமல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல உறுதியாகவே இருக்கலாம்.
ஓகே சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்றது சார் துல்லியமா உங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்காரு. இதோட தொடர்ச்சியா அடுத்தடுத்த ராசிக்கான பலன்களையும் சார் சொல்ல போறாரு. அந்த நிகழ்ச்சியை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.